பழமையான கோவில்களில் சிலை பாதுகாப்பு பெட்டகம் அமைக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் ஒரு செங்கலை கூட அரசு எடுத்து வைக்கவில்லை என சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரி பொன் மாணிக்கவேல் குற்றம் சாட்டினார். அரியலூர் அருகே கீழப்பழுவூரில் உள்ள ஆலந்துறையார் கோவிலில் ஐஜி பொன் மாணிக்கவேல் ஆய்வு மேற்கொண்டார். அதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சிலைகள் பாதுகாப்பற்ற முறையில் உள்ளதாக தெரிவித்த அவர், சிலை பாதுகாப்பு பெட்டகம் எவ்வாறு அமைக்க வேண்டும் என்பது தொடர்பான அறிக்கையை அரசுக்கு அளிக்க உள்ளதாக குறிப்பிட்டார்.
நாங்கள் சொல்லியிருக்கோம் இப்படி தான் கட்டணும்னு சொல்லி. அதாவது அதை அதை கட்டிட்டாங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பிளாஸ்ட் வச்சா கூட சிலைகளுக்கு டேமேஜ் இருக்காது. அது ஹைகோர்ட்லையும் கொடுத்துருக்கோம், நிர்வாகத்துக்கும் கொடுத்துருக்கோம். முப்பத்தாறாயிரம் கோயிலில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபதாயிரம் கோயிலையாவது கட்டணும். ஒன் பத்தாயிரம் கோயிலில் கட்டியிருந்தா கூட, ஒரு கோயில் ஒரு மாசத்துக்கு ஒன்று கட்டியிருந்தா கூட இப்போ பதினாறு கட்டியிருக்கலாம். ஒரு செங்கல் கூட வைக்கப்படலை.